வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். நேர்மை, முழுமையான பூரணமான நேர்மை. ஆன்மீக வாழ்க்கைக்கு தன்னை தயார்படுத்தி கொள்ள வேண்டுமானால் ஒருவன் வளர்த்து கொள்ள வேண்டிய அடிப்படையான நற்குணம் நேர்மைதான். ஆன்மீக பாதையில் நேர்மை ஒன்றே பாதுகாப்பு கொடுக்கும். நம்பிக்கை இழத்தல் ஒருபோதும் முன்னேற்றத்திற்கு தேவையானது அன்று. நம்பிக்கை இழந்துட்டோம்னா எல்லாமே போயிடுதோம். அது பலவீனத்திற்கு அடையாளம் என்று ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க. பெரும்பாலும் அது ஒரு விரோத சக்தி என்றும் சொல்கிறாங்க. ஒருவனுக்கு நம்பிக்கை மட்டும் இருந்தால் போதும். அவங்க ரொம்ப நம்பிக்கையோடு இருந்தால் தன்னிடம் இருக்கும் நம்பிக்கை உள்ளவர்களை நிச்சயமாக காப்பாற்றும். நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு எவ்வளோ கஷ்டம் வந்தாலும், எப்பேற்பட்ட சூழ்நிலையும் மோசமான சூழ்நிலை இருந்தாலும் ஊக்கத்தை மட்டும் இழந்து விடாமல், மனமுடைந்து போகாமல் அதை எதிர்த்து நிற்க வேண்டும் என்று ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க. இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.